chennaiயில் பார்த்தீங்கன்னா பீச்சுன்னு பார்த்தா ஒன்று பெசன்ட் நகர் பீச்சு, இல்லைன்னா மெரினா பீச்சு. ஆனால் இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, அந்தந்த ஏரியா பீச்சே நல்லா டெவலப் ஆயிடுச்சு. நாங்கள் வந்திருக்குது shollinganallur Beach. நான் எப்போ பீச்சுக்கு போனாலும் என் பையன் அங்கே இருக்க டாய்ஸை டார்ச்சர் பண்ணுவான். அதனால் இந்த தடவை உஷாராக வீட்டிலேருந்து beach டாய்ஸ் எடுத்துன்னு போயிட்டேன். அது மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்லாம் எடுத்துன்னு போய் இந்த தடவை ஒரு பக்காவாக செட்டப்பாக போயிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரோஷனுக்கு அந்த டாய்ஸ்லாம் போர் அடிச்சிச்சு. அங்கே இருக்க கேம்ஸ்லாம் விளாட்ணுன்னு சொன்னான். சரின்னு அங்கே இருக்க ட்ரம்பலைன், அப்புறம் புஜ்ஜி ஜம்பிங், அப்புறம் இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தது கிட்ஸுக்கு. எல்லா கேம்ஸுமே பார்த்தீங்கன்னா 50 ருபீஸு. பெரியவங்க விளாட்ற கேம்ஸுமே இருந்தது. இந்த ஹேங்கிங்கு, ரிங்கு தூக்கி போடுறது, பலூன் ஷூட்டிங்கு, இந்த கிளாஸ் பிரேக் பண்ணி அடிப்போம்ல அது, ராட்டினம். பெரியவங்க எல்லா கேம்ஸுமே அங்கே இருக்க கேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். நான் காலேஜ் படிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா shollinganallur Beachல் வெறும் லவர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. ஒரே ஒரு தாத்தா ஐஸ் வண்டி கடை வச்சிருப்பாரு. இப்போ பார்த்தா செம்மையாக டெவலப் ஆயிருக்கு. ஒரு குட்டி பெசன்ட் நகர் பீச்சுன்னே சொல்லலாம். என்னன்னா இங்கே கொஞ்சம் கூட்டம் இல்லை. ஸோ பசங்களும் ஜாலியாக ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணுவாங்க. பெசன்ட் நகரில் கார் பார்க் பண்ணுறதே பெரிய டென்ஷனாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. பட் எல்லாமே இருக்குது. சரிப்பா அதெல்லாம் ஓகே, சீ ஃபுட்டு தான் நான் மெயினாக, அது இருக்கான்னு கேட்பீங்க. சீ ஃபுட்டுக்குன்னு ஒரு 5 ஷாப் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஷீலா fish ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறம் கறி மீன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கறி மீன் பார்த்தீங்கன்னா 8 பீசஸாக இருந்தது, 100 ருபீஸு. சில பல மசாலாலாம் போட்டு சூப்பராக இருந்தது, ஜூஸியாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன்ஸ் வந்து fish செல் பண்ணுறாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப ரேட் கம்மியாகவும் இருக்குது. அது ஒரு தனி வீடியோவை போடுறேன். மீன் மட்டும் மீனை பொறுத்து சைஸை பொறுத்து ரேட் மாறும். அப்புறம் இந்த கடம்பா, இலிப்பூச்சி, எறா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேட் 100 ருபீஸு. நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியும் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் ஜீரணமாகுது. கோலி சோடா இது பண்ணால் என் தம்பி அப்பாவும் அதை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க பாருங்கள். அது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் ஈஸியாக திறக்கிறது எப்படி திறக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் shollinganallur Beachல் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத இடம் இந்த தக்ஷிதா ஐஸ்கிரீமு. 20 ருபீஸ்லேருந்து 80 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. நான் 40 ருபீஸில் ஆர்டர் பண்ணேன். மஸ்ட் ட்ரை, சூப்பராக இருக்குது. நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் கேக்ஸ் நிறைய கேர்ள்ஸ் ஒரு வச்சு நாங்கள் ஒரு 3 ஷாப் பார்த்தோம். கேக்ஸு, ப்ரௌனிஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது. எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா family வந்தீங்கன்னா ஃப்ரீயாக.